Periyar எங்கள் கொள்கை தலைவரை நீங்கள் விமர்சிக்கலாமா அப்படின்னு கேட்காரு.
எப்படி இருக்கு?
இதே சீமான் தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொள்கை தலைவரை போட்டு நாரா கிழிச்சாரு. அப்போ எங்கே போனார்? ஊர்ல எல்லாம் வந்து மாமியா மாமியார் மருமக சண்டை வந்துச்சுன்னா பேர சொல்ல மாட்டாங்க, சாடமாடையா பேசுறாரு.
ஜா ஜாடமாடையா பேசுற மாதிரி.
விஜய் அப்படித்தான் மத்திய அரசு சாடமாடையா பேசுறாரு. இது அரசியல் அது. யாரும் இதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாரு. என் பசங்க ரெண்டு பேரும் இருமொழி கொள்கைகள் தான் படிக்கிறாங்க. அவருக்கு இந்த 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 சாக்கடை அரசியல் இறங்கி சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. அவர் எடுத்து வைக்கக்கூடிய வாதத்துக்கு உங்கள்கிட்ட பதில் கிடையாது. அறிவுபூர்வமாக பேசுகிறார். அப்போ நீங்கள் என்ன செய்யறது? அவரை வந்து நேரடியாக பர்சனல் அட்டாக், தனி மனித தாக்குதலை செஞ்சு ஆட்டையை கலைச்சி விடணும். இந்த வேலையை தான் பண்ணுவாங்க. இல்லை உண்மையிலேயே அதிமுகன்னு அவங்க பேரை கலைச்சிட்டு பேசாமல் பிஜேபியில் போய் சேர்ந்துடலாம். பார்த்தாலே தெரியுது, நல்லா தெரியுது. நீங்கள் வந்து இப்படி தமிழ்நாட்டினுடைய உரிமையை மொத்தமாக அடகுமானம் வச்சுக்கிட்டு நீங்கள் நிற்கிறீங்க. நீங்கள் அந்த ராஜ்யசபா உறுப்பினர்கள் பதினோரு பேர் மேலே இருந்ததுனால தான் இந்தியாவில் மிகப்பெரிய போராட்டம் எடுத்த பல சட்டங்களுக்கு அதிமுக உறுப்பினர் தான் ஓட்டு போட்டாங்க. பாஜகவை காப்பாற்றுக்கிற வேலை, பாஜகவுக்கு கூஜா தூக்குற வேலை செய்கிறப்ப தமிழ்நாட்டு மக்கள் உங்களை வந்து இன்னும் புறக்கணிக்க போகிறாங்கன்றதான் தெரியுது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு சுபீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப மௌனமாவே இருந்தாரு. பெரிதளவுல மற்ற கட்சிகள் அளவிற்கு அவர் பேசலைன்னா கூட இப்போ ஒரு விஷயம் வந்து ட்விட்டர்ல பேசியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நம்ம நிதியமைச்சர் nirmala sitharaman அவங்களுடைய சில கேள்விகள்லாம் அவங்க எழுப்புறதுக்கு உங்களுக்கு தமிழ் மேல உண்மையிலே அவ்வளவு அக்கறையா இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா ஏன் வந்து நீங்க இந்திய திணிக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
பெரியார் பெரியார் எங்கள் கொள்கை தலைவரை நீங்கள் விமர்சிக்கலாமா அப்படின்னு கேட்காரு. இதே சீமான் தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொள்கை தலைவரை போட்டு நாரா கிழிச்சாரு. அப்போ எங்கே போனார்?
அதற்கு ஏன் அவர் பதிலே பேசல?
ஏன் பேசலை? அவர்கிட்ட தான் கேட்கணும். அப்போ விமர்சனங்கள் வந்த பிறகு அந்த அந்த அறிக்கையிலையுமே அப்படி மேலோட்டமாக சொல்லியிருப்பார். அதை வந்து நேரடியாக அவங்க பேரை சொல்லாமல் யாரையோ சொல்கிற மாதிரி, மறைமுகமாக சொல்கிற மாதிரி. இந்த ஊர்ல எல்லாம் வந்து மாமியா மாமியார் மருமக சண்டை வந்துச்சுன்னா பேர சொல்ல மாட்டாங்க, சாடமாடையா பேசுறாரு.
ஜா ஜாடமாடையா பேசுற மாதிரி.
விஜய் அப்படித்தான் மத்திய அரசு சாடமாடையா பேசுறாரு. இது அரசியல் அது.
இந்த கிசு கிசுகள்ல வரும்ல சார், அந்த மாதிரி இந்த பெயர் கொண்ட நடிகர்.
கிசு கிசுலாரு அந்த அவன் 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 அந்த அவருடைய மருமக இவன் இங்கே எங்க இது பண்ணாலாம் அப்படின்னு திண்ணையில் உட்காந்து பேசுவாங்க. பேரை சொல்ல மாட்டாங்க. ஆனால் அது மாதிரி இந்த மாமியார் மருமக சண்டை வர்றப்ப பேரை சொல்லாமல் சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, கிசு கிசு சொல்கிற மாதிரி. அந்த மாதிரி மத்திய அரசை நீங்கள் தவறு செய்றீங்க, ஒன்றிய அரசு தவறு செய்யுதுன்னு நீங்கள் ஏன் ஓப்பனாக பேச மாட்டேங்கிறீங்க? அவர்கள் செய்தார்களாம், இவர்கள் சொன்னார்களாம், நாங்கள் விடுவோமா? யார
இல்ல, இப்போ மகளிர் தின விழாவில் வந்து திமுகவை நேரடியாவே வந்து பேசியிருந்தாரு. ஒருவேளை பாஜகவை பத்தி பேசுறதுக்கு சில நேரம் எடுக்குமோ சார்?
எவ்வளோ நேரம் எடுக்கும்? இன்னும் பத்து மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. பத்து மாதம் கழித்து பேசுவார் அவர். ஒருவேளை ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறதுனால படப்பிடிப்பு முடிச்சுட்டு வந்து பேசுவார்னு நினைக்கிறேன்.
இப்போ சமீபத்துல வந்து நம்ம பிடிஆர் அவங்க வந்து சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ இருமொழி கொள்கை அதையே வந்து யாருமே ஒழுங்கா கடைபிடிக்கிறது இல்லை, ஒரு மொழி கொள்கை இருக்கிற இடங்களுமே அதுவுமே ப்ராப்பரா இல்லை. அப்போ இருமொழி கொள்கையை நீங்க ஆங்கிலம் ஒரு வேளை சரியா கொடுத்துருந்தீங்கன்னா, இருமொழி கொள்கை ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா ஏன் mummozhi kolgai வந்து வரப்போகுது, இப்போ அறிவு இருக்கிறவங்கள இதை வந்து ஏத்துப்பாங்களா அப்படின்ற மாதிரி அவர் வைத்த கோரிக்கைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அப்ப அவருடைய மகன் வந்து ஒரு இந்திய குடிமகனா இல்ல அமெரிக்க குடிமகனா அப்படின்லாம் கேள்வி எழுப்பிட்டு அப்ப அவருக்கு வந்து அறிவு இருக்கிறவரான்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. அதற்கு பிடிஆர் அவர்கள் சில ரிப்ளை கொடுத்திருக்கிறாரு. என்னதான் சார் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்துட்டு இருக்கு?
பிடிஆர் அவர்களுடைய அறிவுக்கும் அவர் பாரம்பரிய குடும்பத்திற்கும் எந்த அரசியல்வாதிக்கும் தமிழ்நாட்டில் விமர்சனம் பண்ணக்கூட தகுதி இல்லைன்னு நான் சொல்லுவேன். அப்படி ஒரு பாரம்பரியமான குடும்பம். இன்றைக்கி தேனி மாவட்டம் முத்தம்பாளையத்துலேருந்து எடுத்துங்க, மதுரை ஃபுல்லாக அந்த பகுதியில் வர்ற வரைக்கும் எல் நிறைய கடைகளில் பிடிஆருடைய படங்கள் இருக்கும். P T R tea stall, P T R hotel, இதெல்லாம் அவர் கடை கிடையாது. இவங்க கிளப்பி விட்ற போகிறாங்க அவருக்கு அவர் கடை அன்பின் மிகுதியில் வைக்கிறவங்க அவங்கவுங்க கடைக்கு பிடிஆர்னு பேர் வச்சிருப்பாங்க.
அவங்கவுங்க கடைக்கே இவருடைய பெயரை சூட்டுவாங்க.
அப்படி ஒரு பாரம்பரிய குடும்பம். அவங்களுடைய சொத்துக்கள் மட்டுமே பாரம்பரியமான சொத்துக்கள், ஏக லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கும். இவர் வந்து அந்த மாதிரியான ஒரு தூய்மையான ஒரு நேர்மையான, அவருக்கு இந்த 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 சாக்கடை அரசியல் இறங்கி சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து உலக வங்கியில் உலகம் நடத்தக்கூடிய ஜப்பான் வங்கியினுடைய ஒரு சிஇஓவாக இருந்தவர். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு நம்மளுடைய அப்பா விட்டுட்டு போன, தாத்தா விட்டுட்டு போன இந்த அரசியலில் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உட்காந்து நிறைய திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காரு. மாற்றுக் கட்சிகள் கூட பாராட்டக்கூடிய வகையில் அவரை போய் நீங்கள் விமர்சனம் பண்ணலாமா? அவருடைய மனைவி வந்து ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவர், காதலித்து திருமணம் பண்ணிட்டாங்க. வெளிநாட்டை சேர்ந்த ஒரு மனைவியாக இருந்தாலும் தமிழ் முறைப்படி வாழ்றார். அவர் பையனுக்கு ரெண்டு பேர் வச்சிருக்காரு. பழனிவேல்ராஜனுடைய பேரை பையன் ஒரு ரெண்டு பசங்க அவருக்கு. ஒரு பையன் பேர் பழனி, ஒரு பையன் பேர் வேலு. அமெரிக்காவில் அமெரிக்க தாய்க்கு பிறந்த பிள்ளைக்கு பழனி வேலு ரெண்டு பேர். இதுலேயே தெரிய வேணாமா அவருடைய தமிழ் பற்று நான். அவர் இன்னைக்கு தெளிவாக சொல்லிட்டார், என் பசங்க ரெண்டு மொழியில தான் படிக்கிறாங்க, ஆங்கிலம் தமிழ் தான் படிக்கிறாங்க, மற்ற எந்த மொழியும் கிடையாதுன்ட்டார். அவர் எடுத்து வைக்கக்கூடிய வாதத்துக்கு உங்கள்கிட்ட பதில் கிடையாது. அறிவுபூர்வமாக பேசுகிறார். அப்போ நீங்கள் என்ன செய்யறது? அவரை வந்து நேரடியாக பர்சனல் அட்டாக், தனி மனித தாக்குதலை செஞ்சு ஆட்டையை கலைச்சி விடுறது. இந்த வேலையை தான் பண்ணுவாங்க. கூட்டத்தை கலைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அவர் வந்து ஒய்ஃப் வந்து வெளிநாட்டுக்காரங்க, இவரே வெளிநாட்டுக்காரர் இல்லை, ராகுல் காந்தி வெளிநாட்டுக்காரர் இல்லைன்ட்டாங்க. உடனே சொல்லுவீங்க, உடனே வந்து அவங்க சொல்கிறது என்னன்னா, நீ உனக்கு நான் நாட்டுப்பட்டு கிடையாது, இந்த நாட்டை விட்டு போ, நீ இந்தியனே கிடையாது. நீ சொல்கிறது போல அந்த யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னு பதில் சொல்லணும்னா அவன் உடனே இந்த இந்த வார்த்தை தான் சொல்கிறாங்க. அப்போ பிடிஆர் நீங்கள் அதான் சொல்கிறீங்க. பிடிஆர் இதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாரு. என் பசங்க ரெண்டு பேரும் இருமொழி கொள்கைகள் தான் படிக்கிறாங்க.
ஒருத்தன் பேர் பழனி, ஒருத்தன் பேர் வேலு. இதுதான் என்னுடைய பையனுடைய வேலை, இதுதான் ஸ்டேட்டஸ் அப்படின்றத கிளியராக சொல்லிட்டார். சரி, நீங்கள் மூணு மொழி கொள்கையில் படித்து நீங்கள் வந்து வல்லரசாக்கப்பட்டு கொண்டு வந்தீங்க இல்லையா வட மாநிலங்களில், என்ன நினைக்கிறீங்க? நீ மூணு மொழி கொள்கையில் படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு பானிபூரி விற்க வர்ற, நாங்கள் இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு அமெரிக்காவில் வந்து கூகுளில் வேலை பார்க்க போகிறோம். இப்போ எது எது இது ரொம்ப ரொம்ப குழப்பிக்கிறவங்களாம் வேணாம். இது எது பெஸ்ட் எஜுகேஷன் சிஸ்டம்?
இல்ல, அவர் சொல்ற மாதிரி இந்த ஃபெயிலியர் மெத்தடை தமிழ்நாட்டிலையும் திணிக்கிறதுக்காக தான் வராங்க.
அதைத்தான் பண்ணுறாங்க. அதுதான் எங்களுக்கு வேணாங்கிறோம்.
ஆனா மத்த விஷயங்களுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லியிருக்கலாம். இப்ப அவர் சொல்லியிருந்தாரு, இப்ப இருமொழி கொள்கையை வந்து ஸ்ட்ராங்கா வச்சிருக்கீங்களான்னு கேட்டாரு. அதற்கெல்லாம் அவர் எந்த பதிலுமே சொல்லலையே சார்.
இருமொழி கொள்கை ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சிபிஎஸ்சி பள்ளியில் மட்டும்தான் மூன்று மொழி கொள்கை. தமிழ்நாடு அரசு ஸ்டேட் போர்டு பள்ளியில் இருமொழி கொள்கை தானே இருக்குது. ஆங்கிலம் மீடியத்தில் இருமொழி கொள்கை தான், தமிழ் ஆங்கிலம் தானே இருக்குது. இப்போ அரசு பள்ளியில் ஆங்கிலம் தமிழ் தானே இருக்குது. இதில் எங்கே குறைஞ்சி போச்சு? சமீபத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரு யூடியூபர் ஒருத்தர் வந்தார், ஒரு வெளிநாட்டை சேர்ந்த யூடியூபர். நம்ம பீச்சுக்கு போனார். போய் எங்கள் சுண்டல் வாங்குறப்ப அந்த சுண்டல் போட்டுட்டு இருக்க ஒரு பொண்ணு, ப்ளஸ் ஒன் படிக்கிற பொண்ணுன்னு நினைக்கிறேன், சரளமாக வந்து அங்கே வந்து அந்த யூடியூபரோட இங்கிலீஷில் பேசும்.
அது பயங்கர வைரல் ஆச்சு.
வைரல் ஆச்சு அந்த வீடியோ. அந்த பொண்ணு வந்து அரசு பள்ளி மாணவி. இதுதான் தமிழ்நாடு. அப்போ நம்ம கடைசியில் பார்த்தா அவங்க அப்பா அம்மா அந்த கடை வச்சுருக்கிறாங்க.
ம்.
அந்த ஈவினிங் நேரத்தில் அப்பா அம்மாவுக்கு உதவியாக வந்து நிற்கிறேன், காலையில் அரசு பள்ளியில் படிக்கிறேன், ஆங்கிலம் சரளமாக பேசுது. அந்த பொண்ணு ஒரு ஏதாவது ஒரு படிப்பு முடிச்சுன்னா டக்குன்னு உலக நாடுகள் ஏதாவது ஒரு நாட்டில் போய் ஒரு கம்பெனியில் மேனேஜராவோ எம்டியாவோ சிஓ பின்னாடி வந்துடும், பெரிய அளவில் வந்துடும். நம்மளுடைய விஷயம்லாம் அப்படி இருக்குது. அங்கே அவங்க என்னென்னா நம்ம தமிழ்நாட்டை தான் வெளிநாடாக பார்க்குறாங்க. அங்கே படிச்சுட்டு நேரம் இங்கே தான் பானிபூரி விற்கிறாங்க, இல்லை எல்லா வேலைக்கும் வந்துட்டானுங்க இப்போ. அதனால நம்ம குறை சொல்லலை. நம்ம அந்த யாரும் இந்தியா வந்து எல்லாருக்கும் சொந்தமானது, யாருனாலும் எங்கே வேணாலும் வரலாம், வேலை பார்க்கலாம். நம்ம அந்த பாகுபாடு பார்க்கறது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் அந்த ஸ்கீமை கொண்டு வந்து ஏன் எங்களுக்கு திணிக்கிறீங்க? அது ஒரு Failure Scheme. ஏங்க நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து உலக நாடுகளோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து நீங்கள் வந்து பீகாரோடையும் ஹிந்தி கற்றுக்கிட்டு பீகாரில் வேலை செய்யணும்னு சொன்னால் நாங்கள் எப்படி பீகாரில் வேலை செய்ய தேவைன்னா கற்றுக்கிற போகிறோம். ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது, ஆன்லைன் கோர்ஸ் இருக்குது, யூடியூப் இருக்குது, எல்லா லாங்குவேஜையும் கற்றுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் சென்னையில் எல்லா லாங்குவேஜையும் கற்றுக்கிறக்கூடிய இன்ஸ்டியூஷன் வந்துருச்சு. ஜப்பானீஸ் கற்றுக்கிட்டு ஜப்பான் வேலையை ஜப்பான் நிறுவனத்துக்கு இங்கேருந்து வேலை பார்க்குறாங்க. ஜெர்மன் மொழி கற்றுக்கிட்டு ஜெர்மன் இங்கேருந்து ஜெர்மன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு ஜெர்மன் நாட்டில் வேலை பார்க்குறாங்க இங்கேருந்து. ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டு ஃப்ரெஞ்சுக்கு எம்பசியில் வேலை செய்கிறாங்க. அப்போ தேவைப்பட்டால் நாங்கள் கற்றுக்கிற போகிறோம். ஒரு ஒரு மாதத்தில் கற்றுக்கலாம், ரெண்டு மாதத்தில் கற்றுக்கலாம். அதை ஏன் போட்டு எங்களை போட்டு திணிக்கிறீங்க? நாங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வச்சுருக்கிறோம், அதில் நாங்கள் வெற்றிகரமாக போயிட்டுருக்கிறோம். இடையில வந்து நீங்கள் ஏன் அதை அழிக்கணுங்கிற மாதிரியான ஒரு ஸ்கீம் ஸ்கீமை கொண்டு வரீங்கிறது தான் எல்லாருடைய கேள்வி.
இப்போ நீங்க சொல்றது படி பார்க்கும் பொழுதே வந்து கல்வின்றதே இப்போதைக்கு இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு சுமை மாதிரி தான் திணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத தாண்டி இந்தியையும் தாண்டி சமஸ்கிருதம் வந்து தன்னுடைய பங்கை பயங்கரமா உள்ள செலுத்திட்டு இருக்காங்களோ சார்?
இல்லை, அதுதான் அவர்களுடைய தேவ பாஷை. ஆங்கிலம் வந்து அந்நிய பாஷை, தமிழ் வந்து நீஷ பாஷை, சமஸ்கிருதம் வந்து தேவ பாஷை. அந்த தேவ பாஷையை தான் இந்தியா முழுக்க கொண்டு வரணும்னு அவள் ஆசைப்படுறான். அதுக்கு அவள் கொண்டு வர்ற முதல் என்ன பண்ணுவா, ஹிந்திங்கிற போர்வையில் உள்ளே வருவாள். வந்த பிறகு ஹிந்தியை காலி பண்ணிவிட்டு சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துடுவான். இதுதான் அவங்களுடைய பிளான்.
நீங்களே அந்த பாஷையில மாறிட்டீங்களோ சார்?
அந்த பாஷையை நம்ம அப்படித்தானே பேசணும். அப்படிதான்
இந்த அளவிற்கா உள்ள உடனடியா ஊடுருவது மொழி
மொழி ஊடுருவது. மொழி நான் தமிழ்நாடு தமிழனுக்கு எல்லா மொழியும் ஊடுருவிடும், அது வேற விஷயம். நாலு நாள் நம்ம கற்றுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு ஆய்வறிக்கை ஒன்று போட்டிருக்காங்க, ஒரு இந்துன்னு நினைக்கிறேன். அதில் தமிழ் எழுத படிக்க தெரிந்த நபர்கள் வந்து எந்த மொழியும் ஈஸியாக கற்றுக்குருவாங்களாம். அப்படி ஒரு வல்லமை இருக்குது. நாக்கு வந்து தமிழில் பேசுகிறப்ப பிறழும் அப்படிங்கிறதுனால எந்த லாங்குவேஜையும் ஈஸியாக உச்சரிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு ஒரு கட்டுரை ஒன்று படித்தேன்.
பிறழும்.
உண்மையில் அதனால் நம்ம வந்து எந்த பாஷையும் நம்ம வந்து கற்றுக்கலாம். அதனால் என்னென்னா அவர்களுடைய நோக்கம் வந்து இந்தியா முழுவதும் சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நோக்கம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய கேந்திர வித்யாலயா பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. நேரடியாக மத்திய அரசினுடைய கண்ட்ரோலில் இருக்குது தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய பள்ளிகள். அந்த பள்ளிகளுக்கு கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட சமஸ்கிருத ஆசிரியர்கள் இருக்காங்க, நாற்பதுக்கு மேற்பட்ட இந்தி ஆசிரியர்கள் இருக்காங்க. ஒரே ஒரு தமிழ் ஆசிரியர்கள் கிடையாது, ஒரு தமிழ் ஆசிரியர்களும் கிடையாது. இப்போ தான் அந்த பிரச்சனை வெளியில் எடுத்து எல்லாரும் பேச ஆரம்பித்த பிறகு தமிழ் ஆசிரியர்கள் டெம்பரவரி போஸ்டிங்க்கு ஒரு டெண்டர் ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
அப்ப எந்த நிலைமையில
எந்த நிலைமையில இருக்கு? அப்போ நீங்கள் அங்கேயுமே ஹிந்திங்கிறது இவங்க உள்ளே வரக்கூடிய ஒரு மொழி. எப்படியா எப்படி நான் பண்ணுவாங்க, சிம்பிளாக நம்ம சொல்லணும்னா ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைப்பாங்க, அப்புறம் அந்த கட்சியை ஆட்டை போட்டுருவாங்க. இதுதான் நடக்குது இந்தியா முழுக்க. இந்த இந்த கட்சியில் கூட்டணி வச்சா அந்த கட்சியை உடைச்சிருவாங்க, அந்த கட்சி காணாமல் போயிடும். அப்போ ஹிந்திங்கிறது இவர்கள் ஏறி வரக்கூடிய ஒரு சவாரி செய்யக்கூடிய ஒரு வாகனம் தான். ஹிந்திங்கிற வாகனத்தில் வந்துட்டு சமஸ்கிருதத்தை இந்தியாவினுடைய மொழியாக்கணும், ஆட்சி மொழியாக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய அஜெண்டா. அதை நோக்கி தான் போகிறாங்க. அதுக்கு வட மாநிலங்கள் அதிகமாக பேசக்கூடியவர்கள், ஹிந்தி பேசக்கூடியவர்கள் இருக்கிறதுனால ஹிந்திங்கிற ஒரு போர்வையில் உள்ளே வர்றாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும், உங்கள் சூது எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிறதுனால தான் தமிழ்நாடு எல்லா விஷயத்திலும் எதிர்க்குது.
இப் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதெல்லாம் வந்து திசை திருப்புறதுக்கான செயலா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரே சார்.
இல்லை, உண்மையிலேயே அதிமுகன்னு அவங்க பேரை கலைச்சிட்டு பேசாமல் பிஜேபியில் போய் சேர்ந்துடலாம். இன்னமும் வந்து இவ்வளோ நாள் பட்டும் கூட இந்த கட்சி இவ்வளோ சின்னப்பணமானதுக்கு காரணமான யாருன்னு தெரிஞ்சும் கூட இன்னும் நீங்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, புரியாமல் இருக்கீங்களா, புரிஞ்சும் தெரியாமல் இருக்கீங்களான்னு தெரியல. அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை வந்து எதிர்கட்சியாக பார்க்கல, நீங்கள் எதிரி கட்சியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உங்களுக்கு எதிர் எதிர்கட்சி நீங்கள் தான் திசை திருப்புற வேலையை செய்கிறீங்க. ஒரு போராட்டம் வந்து உணர்வு உணர்வு ரீதியான ஒரு போராட்டத்தை இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க மொழியை காப்பாற்றணும், மாநில உரிமைகளை காப்பாற்றணும், மாநிலத்தினுடைய நம்மளுடைய இதை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா கட்சிகளும். அதை நீங்கள் திசை திருப்புற வழியில், கொச்சைப்படுத்துகிற வழியில், இப்போ சமீபத்தில் ஒருத்தர் சொன்னார்ல பாயாசம் அப்படின்னு, அந்த மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அவருக்கும் உள்ள உங்களுக்கும் புரிதல் என்ன இருக்குது?
அவரை பத்தி இன்னும் அடுத்து சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு சார்.
அது நிறையா இருக்குது. பாயாசத்தை பற்றி பேசிடலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு சார். பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டத்துல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு சார்?
இல்லை, பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை வந்து நீங்கள் முதல்ல ஏற்றுக்கிட்டீங்க, அப்புறம் இல்லைங்கிற அதே பாஜக பாடின அதே பழைய பல்லவி தான் இவர் தூக்கி போடுறாரு. அது தெளிவாக இல்லைங்கிறது திட்டவட்டமாக வித்து ப்ரூஃபோட போட்டாங்க. நாங்கள் பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டத்தில் வந்து நாங்கள் வந்து இணைகிறதுக்கு எங்களுடைய ஒரு குழு போட்டிருக்கோம். அந்த குழு கூட பரிந்துரையின் பேரில் தான் நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு உங்கள் லெட்டர் ஒரு எம்ஓஏ அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு இப்போ தர்மேந்திர பிரதான் அவர் ச அவர் கை அவருடைய லெட்டர் பேர்லேயே தமிழ்நாடு முதலமைச்சருக்கு லெட்டர் அந்த லெட்டர் வந்திருக்கு. அதையும் அவங்க எடுத்து எல்லாம் பொது வழியில் இருக்குது. இன்னைக்கு
அப்புறம் ஏன் இந்த இடத்துல வந்து இதை இன்சர்ட் பண்றாங்க?
டைவர்ட் பண்ணுறது தான் பொது வழியில் இருக்குது.
அப்ப உண்மையாவே திசை திருப்புற வேலையை இவங்க தான் பாக்குறாங்களோ,
இவங்க தான் செய்கிறாங்க. விஜய் பிஜேபி செய்யுது, அதுக்கு இவங்க வந்து ஓ ஆமாம் ஒத்து ஊதிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
உடன்படுறாங்களா?
ஏன்னா வரக்கூடிய தேர்தலில் அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறணும், மேலே வழக்குகள் இருக்குது, எதிர்த்து பேசணும்னா ரைடு கீடு வந்துட்டா என்ன செய்யறது? அதை காப்பாற்ற காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம அடிச்சு வச்சிருக்கிற சொத்துக்களை காப்பாற்றிக்கிறது, பாஜகவை துதிப்பாடுகிற வேலையை, அவங்கள வந்து கூல் பண்ணக்கூடிய வேலையை, அவங்க செய்கிற வேலையெல்லாம் ஆமாஞ்சாமி போடக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன இருக்குது? இதில் இது பார்த்தாலே தெரியுது, அது பார்த்தாலே தெரியுது, நல்லா தெரியுது. நீங்கள் வந்து இப்படி தமிழ்நாட்டினுடைய உரிமையை மொத்தமாக அடகுமானம் வச்சுப்புட்டு நீங்கள் நிற்கிறீங்க. இன்றைக்கி அந்த ராஜ்யசபா உறுப்பினர்கள் பதினோரு பேர் மேலே இருந்ததுனால தான் இந்தியாவில் மிகப்பெரிய போராட்டம் எடுத்த பல சட்டங்களுக்கு அதிமுக உறுப்பினர் தான் ஓட்டு போட்டாங்க. மூன்று வேளாண் சட்டமாக இருக்கட்டும், சிஏஏவாக இருக்கட்டும், ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியாக இருக்கட்டும், டெல்லி அந்த சிறப்பு ரத்தாக இருக்கட்டும், பல சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அதிமுக பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர், ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய அந்த வாக்கு தான் இன்றைக்கி சட்டமாக இருக்குது இந்தியாவில். அதற்காக ஏகப்பட்ட குளறுபடி நடந்துச்சு. நீங்கள் ஆட்சியில் இருக்கப்ப தமிழ்நாட்டின் உரிமை நிறையா நீங்கள் தாராவாத்து கொடுத்துட்டு போயிட்டீங்க. இப்போ அப்படிங்கும் போது திரும்பவும் அதே வேலையை நீங்கள் பாஜகவை காப்பாற்றுக்கிற வேலையை, பாஜகவுக்கு கூஜா தூக்குற வேலையை செய்கிறப்ப தமிழ்நாட்டு மக்கள் உங்களை வந்து இன்னும் புறக்கணிக்க போகிறாங்கன்றதான் தெரியுது.
நான் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.